வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட் அப்படின்னா இந்த திருமணத்தை பற்றி சொல்லுவோம். இந்த திருமணம் நிறைய பேருக்கு நறுமணமாக இருக்கும், சில பேருக்கு மறுமணமாக இருக்கும், சில பேருக்கு அந்த திருமண அம்சமே இல்லாமல் கூட இருக்கும். சில பேர் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சில பேர் திருமணம் நடந்து கஷ்டப்பட்டு பிரிவினை நடக்கக்கூடிய அம்சமும் இருக்கும், மறு திருமணம் நடக்கும். சில பேருக்கு அந்த கஷ்டத்துடனே வாழ்க்கையோட ஓடிட்டு இருக்கும், அந்த பிரியவும் மாட்டாங்க சேரவும் மாட்டாங்க, பிரியவும் கூடாது சேரவும் கூடாது, அந்த மாதிரி கஷ்டப்பட்ட வாழ்க்கை அமையும். சில பேருக்கு அந்த திருமண அம்சமே இல்லாமல் இருக்கும். இந்த திருமணம் இல்லாமல் போவதற்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய அமைப்பு என்ன, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, திருமண வாழ்க்கையில் பெருசாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல. அதுக்கு அதெல்லாம் காரணமே கிடையாது. விருப்பம் உள்ளவர்கள் வரன் தேடினாலும் நிறைய பேருக்கு வரன் அமையாமல் போகும். சில பேர் எனக்கு வேணாம், எனக்கு திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லை, திருமணம் ஆகணும் ஆகாமல் போகிறது எல்லாமே நம்ம நினைப்பது இல்லைங்க. அது எதுவுமே நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகநிலை தான் அனைத்திற்குமே காரணமான ஒரு விஷயமே, சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் திருமண அம்சம் இல்லாமல் போகக்கூடிய ஜாதக கட்டம் எப்படி இருக்கும் அதை பற்றி நம்ம நிறைய சேனல்ஸ், நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இது ஒரு வேறு பேட்டர்ன், இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். திருமண ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஜோதிடர் ரீதியாக ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும், கற்றுட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஜாதக கட்டமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு நம்ம பேசுவோம். ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்து 2ஆம் இடத்தில் குரு, 5ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் புதன் சூரியன் செவ்வாய், 11ஆம் இடத்தில் சனி மற்றும் கேது. அட் பிரசன்ட் நடைமுறையில் ராகு தசா புத்தி ஓடிட்டு இருக்கு. சரி, இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திருமண வரன் வந்து பார்த்துட்டு இருக்கோம் சார், இன்னும் திருமணம் எதுவுமே அமைய மாட்டுது. எங்கள் வீட்லேயும் சரி நாங்களும் சரி பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் கிட்ட வருது, தட்டி போகுதே தவிர செட் ஆக மாட்டுது. திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படின்றதான் இவரோட கொஷின். சரி, ஒரு ஜாதக கட்டத்தில் திருமண வரன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு இடங்கள் என்னென்ன அப்படின்னா, 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், 7ஆம் அதிபதியின் நிலை, 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இது எல்லாமே பார்க்கணும் தான். ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒன்று பலவீனமாக இருந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். ஒரு 7ஆம் அதிபதி பலவீனமாகவோ, இல்லை 7ஆம் இடம் பலவீனமாகவோ, இல்லை 3ஆம் அதிபதி பலவீனமாக இருந்தாலோ, இல்லை குடும்பஸ்தானாதிபதி வலிமை இழந்திருந்தாலோ இவருக்கு திருமணம் இயற்கையாகவே தாள தாமதம் ஆகும். ஆனால் இந்த ஜாதக கட்டத்துக்கு பாருங்கள், இந்த திருமண ரீதியாக பார்க்கும்போது எல்லா கிரகமும் எல்லா ஸ்தான பலமுமே வலிமை இழந்து தான் இருக்கும். மேலோட்டமாக பார்த்தா சொல்லலாம், லக்கணத்தை வந்து அவரே சுக்கிரன் பார்க்குறார். லக்னாதிபதி நீச்சபங்க ராஜயோகத்தில் நிற்கிறார். சனி உச்சத்தில் இருக்கு. அதேமாதிரி சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இதெல்லாம் நம்ம சொல்லலாம், இதெல்லாம் உண்மைதானா இல்லைன்னு சொல்ல வர. அதே மாதிரி குரு சந்திர கஜகேசரி யோகம் இருக்குது, குரு மங்கள யோகம் இருக்குது, இதெல்லாம் நம்ம பேசலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இந்த திருமண அம்சம் அப்படிங்கும்போது ஜாதகத்துக்கு முழுக்க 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 அனைத்து ஸ்தான பலங்களும் அனைத்து அதிபதிகளுமே வலிமை இழந்திருக்கிறார்கள் என்பதே நிதர்சனமான ஒரு உண்மை. எப்படி ஒரு ஜாதகத்தில் திருமண அமைப்பு பார்க்கணும், ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி நிலை என்ன, ஃபர்ஸ்ட் அதைத்தான் பார்க்கணும். அப்போ இந்த ஜாதக கட்டத்து ஏழாம் அதிபதி நிலை என்ன? இந்த லக்கணம் தனுசு லக்கணம், தனுசுல ஏழாம் அதிபதி புதன். புதன் எட்டாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஏன்னா இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வரனால 3, 6, 8 12 இருப்பது சிறப்பு. ஸோ 8இல் இருப்பது தவறே இல்லை இந்த இடத்துல. ஆனால் அந்த 8இல் அமர்ந்த புதன் ஓகே, அது ஒரு ட்ராக்கு. அந்த இடத்துல சூரியன் இருக்கா, அதனோட ஒரு நீச திரகம் பின்னப்பட்டு செவ்வாயோட அமர்ந்து பெற்றிருக்கார். செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி விரையாதிபதியாக வந்தாலும் ஓகே, பஞ்சமாதிபதினே நம்ம எடுத்துப்போம், இதில் ஒன்றும் சந்தேகம் வேணாம். நல்ல நிலையில் இருக்காருன்னு கூட வச்சுக்கோங்க புதனை. பட் இந்த இடத்துல அந்த ஏழாம் இடத்துல யார் நிற்கிறார்? சுக்கிரன். பொதுவாகவே எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் ஏழில் சுக்கிரன் இருப்பது அப்படின்றது சிறப்பு இல்லாத ஒரு அம்சம் தான். ஏன், என்ன காரணம் அப்படின்னா அது கார்கோ பாவனாஸ்தி விதியில் நிச்சயமாக வரும். இது சில பேர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க, நிச்சயம் அப்படி கிடையாதுங்க. ஒரு உயிர்காரத்துவம் அதன் ஆதிபத்தியத்தில் அமரும் பொழுது நிச்சயமாக அதனோட தன்மை மழுங்கடிக்க செய்யும். ஏழில் சுக்கிரன் இருப்பது இயற்கையாகவே காரகோ பாவனாஸ்தி விதி அப்படின்னா கலஸ்தர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் கலஸ்தர ஸ்தானத்தில் அமர்வது தவறு. இந்த லக்கணத்து அவர் இளையத்தாரத்தின் அதிபதியாக வேற ஒருவர், அது ஆறுக்குடைய கடங்காரன் அதிபதியாக ஒருவர், அவர் போய் அப்போ அந்த ஏழாம் இடத்துல அமர்ந்ததுன்றது ஃபர்ஸ்ட் மைனஸ். காரகோபாவனாஸ்தி விதியில் அந்த ஏழாம் பாவகம் கெடுது, ஆறு கூடிய அதிபதி ஏழாம் இடத்துல. இது ஒரு பிரச்சனை, இது ஒரு பஞ்சாயத்து. அப்போ இந்த இடத்துல ஏழாம் பாவகம் கெடுகிறது, ஏழாம் அதிபதி கெட்டுட்டாருன்னு நான் வரல இந்த இடத்துல. சரி, ஏழாம் அதிபதி நிலை என்ன? ஏழாம் அதிபதி புதன் சுய நட்சத்திரம் பெற்று அந்த இடத்துல இருப்பது சிறப்பான அம்சம் தான், நான் இல்லைன்னு இந்த இடத்துல சொல்ல வரல. ஆனால் அந்த இடத்துல யார் யார் அந்த புதனோட சேர்க்கை பார்வை பெற்றிருக்கா? குரு, சூரியன், செவ்வாய், சனி. குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார், செவ்வாய் உடனே கூட கூட நிற்கிறார், ப்ளஸ் சூரியனோட நிற்கிறார். இந்த புதனுக்கு நட்புகள் சொல்லக்கூடியது வெறும் அந்த சூரியன் மட்டும்தான். சனியை சொல்லலாம், ஆனால் சனி சுக்கிரனோட பின்னப்பட்டு பார்த்திருந்தால் மட்டும்தான் யோகம். ஆனால் இந்த இடத்துல புதனுக்கு அவயோகம் சொல்லக்கூடிய செவ்வாயுடன் பின்னப்பட்டு சனியினாலும் பார்க்கப்பட்டு நிற்பது அப்படின்றது அந்த இடத்துல புதன் தன் புதன் கொடுக்கக்கூடிய தன்மையை அந்த வலிமையை இழக்க நேரிடும். அப்போ அந்த இடத்துல சனியோடும் செவ்வாயோடும் பின்னப்பட்டு இருப்பது புதனோட வலிமையை குறைக்கும். அப்போ அது கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் அது என்ன செய்யணுமோ அதை செய்யாது ஆதிபத்திய ரீதியாக. அப்போ அந்த இடம் அடி வாங்குது. இது ஒன்று. அப்போ ஏழாம் பாவகம் அந்த இடத்துல கெடுது சுக்கிரன், ஏழாம் அதிபதியும் கெடுகிறார். சரி, இங்கே ஒரு ஜாதகத்தை திருமண அமைப்பு பார்க்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். ஏழாம் இடம் எவ்வளோ பார்க்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக பார்க்கக்கூடிய இன்னொரு ஸ்தானம் படம் மூன்றாம் இடம். ஏன்னா மூன்றாம் இடம் நல்லா இருந்தால் தான் திருமண வாழ்க்கை அமைந்திருந்தாலும் சண்டை சச்சரவு இருந்தாலும் சமாளித்து வண்டி ஓடும். அதுதான் ஒரு தாம்பத்திய உறவுஸ்தானம் சொல்லக்கூடியது, போகஸ்தானம்னு பெயர். ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அது ஒரு பாக்கியஸ்தானமாக வரும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய லக்கணத்து மூன்றாம் இடம் போக சுகஸ்தானம் என்ன நிலையில் இருக்குன்னு பாருங்களேன். மூன்றாம் அதிபதி லக்கணத்து உச்சம் சிறப்பு தான். ஆனால் அந்த இடத்துல கேதுவோட பின்னப்பட்டு சந்திரனாலும் பார்க்கப்பட்டு செவ்வாயினாலும் பார்க்கப்பட்ட நிலையில் நிற்கிறார். இது மிகப்பெரிய மைனஸ். இந்த இடத்துல சனி டோட்டலாக வீக் ஆயிடுவார். உச்சம்தான், அதில் சந்தேகம். ஆனால் மூணாம் ஆதிபத்தியத்தை கொடுக்குமானா டெஃபினட்டாக கொடுக்காது. எதை நான் என்ன காரணம், மூன்றாம் இடம்ன்றது கும்பமணியால் மூன்றாம் இடத்தை கைவிடும். நமக்கு என்ன தேவையோ அந்தந்த ஸ்தானபலத்தை தொட்டு பலன் எடுங்க, ஈஸியாக உங்கள் ஜாதகத்தை நீங்களே பலன் எடுத்தலாம். மூன்றாம் இடம்ன்றது கும்பமனை. கும்பமனைக்கு 6 கூடிய அதிபதி தான் சந்திரன் வருவார். லக்கணத்தை அவர் இயற்கையாகவே இந்த தனுசு லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி. மூன்றாம் இடம் கும்பமனைக்கு அவரே 6 கூடிய அதிபதியாக வருவார். மூன்றாம் இடத்துக்கு கும்பமனைக்கு இன்னொரு ஆப்போசிட் பிளானட்னா செவ்வாய். மூன்றாம் இடத்துக்கு விரையாதிபதியாகவே சனி வருவார். அப்போ இந்த இடத்துல மேலோட சனி உச்சம் அப்படிங்கிறத நம்ம பேசினாலும் மூன்றாம் இடத்துக்கு அவயோகத்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தான் அந்த சனி பின்னப்பட்டு கேதுவோடும் பின்னப்பட்ட நிலையில் நிற்கிறார். அப்போ பேருக்கு தான் அந்த இடத்துல உச்சம், சனி கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய வேலையை இழக்கிறார். அப்போ அந்த போக சுகம் அப்படின்றது இந்த இடத்துல கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லி அந்த வீரியம் கிடைக்குமா, அது தன்மை என்ன, அளவு என்ன, அந்த உறவு நிலை கொண்டு வர அந்த உறவு கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பு, அதில் விருப்பம் இருக்குமா இருக்காதா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கிடைக்குமா கிடைக்காதா, இவருக்கு விருப்பம் இருக்கு இல்லைன்றதை விட அது கிடைக்குமா, அந்த போக சுகத்தை அனுபவிப்பாரா, நிச்சயமா அனுபவிக்க மாட்டார். மூன்றாம் அதிபதி டோட்டலாக இந்த இடத்துல வலிமை இழந்து விட்டது. இது ஒரு பஞ்சாயத்து இந்த ஒரு பக்கம். அதுக்கேற்ற மாதிரி ஏழாம் பாவகமும் கெட்டு நிற்கிறது. சரி, இது ஏதோ ஒரு வகையில் கல்யாணம் ஆகுதுன்னே வச்சுப்போம். சரி, கல்யாணம் நடந்த பிறகு குழந்தை பாக்கியக்கான அம்சம் இருக்கிறதா? ஏன்னா எப்படியோ சரி ஏதோ ஒரு தசாபுத்தி அமைப்புலேயோ, ஏன்னா என்னதான் ஒரு ஜாதகம் அவயோக ஜாதகம்னாலும் அந்த ஜாதகத்துக்கு சுப பலன் இருக்க தான் செய்யும். அதுமாதிரி என்னதான் யோகமான ஜாதக கட்டமாக இருந்தாலும் அந்த ஜாதக கட்டத்துக்கும் சில அசுப பலன் வரதான் செய்யும். ஸோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் நல்ல தசாபுத்தி வரும்போது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போமே. சரி, குழந்தை பாக்கியம் இந்த இடத்துல பெறக்கூடிய ஐஸ்வர்யம் இருக்கிறதா? நிச்சயமா இல்லை. ஐந்தாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஐந்தில் அமர்ந்து ராகுவோட பின்னப்பட்ட நிலை ஒன்று. ஐந்தில் அஷ்டமாதிபதி இருப்பது பெரிய தவறு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல அஷ்டமாதிபதி அமர்ந்து ராகுவோட பின்னப்பட்டிருப்பதுன்றது தவறு. ரெண்டாவது, அதனை சனி நேரடி பார்வையாக பார்ப்பது அப்படின்றது மறு தவறு. அடுத்தது ஐந்தாம் அதிபதி நிலை, ஐந்தாம் பாவகம் இந்த இடத்துல முழுசா கெட்டு போச்சு. ராகு பின்னப்பட்டு அஷ்டமாதிபதி அமர்ந்து சனியினால் பார்க்கப்பட்டு நிற்பது அப்படின்றது இந்த டோட்டலா ஐந்தாம் பாவகம் கெடுகிறது. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் எந்த நிலையில், அவர் நீசமான நிலையில் நிற்கிறார். சார் பரிவர்த்தனை தானே சார் நிற்கிறார். பரிவர்த்தனை என்பது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த இடத்துல அந்த ஐந்தாம் பாவகம் கெட்டு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் நீசம் பெற்று அதனை சனி பார்வை செய்து அதனோட அந்த புதனும் பின்னப்பட்டு இப்போ ஐந்தாம், இப்போ நம்ம எப்படி மூன்றாம் இடத்தை நம்ம சொன்னோமோ கும்பத்துக்கு பார்த்தோமோ அதுமாதிரி ஐந்தாம் பாவகம்ன்றது மேஷமனை. நீங்கள் மேஷமனையை கை வச்சுன்னா நல்லா கிளியர் கட்டாக புரியும். மேஷமனைக்கு 6 கோடி அதிபதியாக புதன் வருவார். மேஷமனைக்கு அஷ்டமாதிபதியாகவே செவ்வாயே வருவார். அப்போ அவர் நீசம் பெற்று அந்த புதனோட பின்னி லக்கணத்துக்கும் 8ஆம் இடத்தில் அமர்ந்து அது சனினாலும் பார்க்க வேணும். அப்போ ஐந்தாம் பாவகாதிபதி முழுமையாக கெடுகிறார். சரி, புத்தர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் எந்த நிலையில இருக்கு? புத்தர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு. அந்த குரு லக்கணத்து 2ஆம் இடத்தில் நீசத்தாரை. சார் அவர் நீச்சபங்க ராஜ யோகத்துல நிற்கிறார் சார் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அவர் நீச்சபங்க ராஜ யோகத்துல நின்னாலும் நீசம் நீசம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு அடிப்பட்ட அம்பாசிடர் காரை என்னதான் நீங்கள் பட்டி பட்டு டிக்கரிங் பார்த்தாலும் அது புதுசு மாதிரி தான் தெரியும். ஆனால் அது புதுசு கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல ஐந்தாம் பாவகம் கெற்று பாகாதிபதி கெற்று குரு நீசம் பெற்று பின்பு நீச்சபங்கம் அடைஞ்ச ஒரு காரணால மட்டும் குழந்தைய கொடுத்துட மாட்டார். சார் ஐந்தாம் இடத்தை செவ்வாயை குரு பார்க்குறாரு சார், குரு பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரும் நீசம் பெற்ற தாரையில் தான் இருக்கார், அவரும் நீசம் பெற்ற தாரையில் தான் நிற்கிறார். அப்போ இந்த இடத்துல முழு வலிமை கொடுத்துரும் அப்படின்னு கிடையாது. ஸோ மற்றபடி கொடுக்கும். இந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்கிறனால அவர் பூர்வீக சொத்து இருந்தால் கொடுக்கும், அதெல்லாம் கொடுக்கும். பட் இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்குமா? ஏன்னா குழந்தை பாக்கியம் உயிர்காரத்துவத்தை பற்றி பேசணும். அப்போ அந்த காரத்துவத்தையும் பார்க்கணும், ஆதிபத்தியத்தையும் பார்க்கணும். அப்போ இந்த ஐந்தாம் இடம்ன்றது குழந்தையை பற்றி சொல்கிறது. அப்போ ஐந்தாம் ஆதிபத்தியம் எப்படி இருக்குது, ஐந்தாம் அதிபதி நிலை என்ன, அதோட காரத்துவம் உயிர்காரத்துவம் சொல்லக்கூடிய குரு என்ன நிலையில நிற்கிறார், இதையும் பார்க்கணும். அதேமாதிரி சுக்கிரன் இப்போ ஏழாம் இடம் சொல்கிறோம்னா ஏழாம் இடம் கலஸ்திர ஸ்தானம்னு சொல்கிறோம். ஏழு கூடிய கலஸ்திர ஸ்தானாதிபதி நிலை என்ன, ஏழு கூடிய அந்த கலஸ்திர காரம் சொல்ல உயிர்காரத்துவம் சுக்கிர நிலை என்ன. இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் அதிபதி புதன் 8இல் அமர்ந்தது தவறு, ஆனால் செவ்வாயுடன் பின்னப்பட்டு சனியினால் பார்க்கப்பட்டது தவறு. சுக்கிரன் காரகோபாவனாஸ்தி விதியில் அந்த இடத்துல வலிமையிலிருந்து நிற்கிறார். ஏழாம் பாவகம் சுக்கிரன் அமர்ந்தனால இந்த ஏழாம் பாவகமும் அந்த இடத்துல கெடுகிறது. இதே மாதிரிதான் அந்த ஐந்தாம் பாவகம் இப்போ இதே அளவுலாம் கெட்டு நிற்கிறது. அப்போ இது மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய போகசுகஸ்தானமும் சனி உச்சம் பெற்றால் அது கேதுவோட பின்னப்பட்டு சந்திரனால் பார்க்கப்பட்டு செவ்வாயினாலும் பார்க்கப்பட்டு இருப்பது அப்படின்றது அந்த போகசுகமும் இந்த இடத்துல கெடுது. அப்போ டோட்டலாகவே இந்த ஜாதகத்துக்கு என்ன, இது முழுக்க முழுக்க ஒரு சன்னியாசி ஜாதக கட்டம் தான். சன்னியாசி ஜாதக கட்டம் அப்படின்னோடனே இதை சாமியார் ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு குடும்ப அமைப்பு இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு குடும்ப அமைப்பு இல்லாமல் ஒரு சம்சார வாழ்க்கை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி வாழ்க்கையை தரக்கூடிய ஜாதக கட்டம் தான் இந்த ஜாதக கட்டம். நான் உங்ககிட்ட அவன் சொன்னேன், இல்லைங்க நீ எவ்வளோதான் பொண்ணு பார்த்தாலும் வரன் பார்த்தாலும் இவர்களுக்கு திருமண வாழ்க்கையை சிறப்பளிக்கக்கூடிய தன்மையில் இல்லை. ஏன்னா இப்போ நடக்கிறது ராகு தசை. ராகுவே ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நல்லா இல்லை. தேய்பிறை சந்திரனோட கூடப்பட்டு சனியினால் பார்க்கப்பட்ட நிலையில் நிற்கிறார். அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாயோ நீசத்தாரையும். சரி, இப்போ அடுத்து வர ராகு முடிஞ்ச அடுத்து என்ன சார் வரும்? குரு தான் வரும். குரு நல்லா தானே சார், குரு லக்கணாதிபதி தானே. குரு லக்கணாதிபதி ஆனால் நீசம் பெற்று குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்திலே அமரப்பெற்று நிற்கிறார். அப்படின்ற பட்சத்தில் அடுத்தடுத்து வர தசாபுத்தியும் பெருசாக ஒத்துழைக்காத காரணத்தினால் இவருக்கு திருமண அம்சம் அப்படின்றது சிறப்பளிக்கூடிய அமைப்பில் இல்லை. சரி சரி, ஏதோ ஒரு வகையில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆனாலும் நீடித்து குடும்ப அமைப்பில் வாழக்கூடிய அந்த ஐஸ்வர்யம் இந்த ஜாதக கட்டத்துக்கு மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இது ஒரு சம்சார ஜாதகம் இல்லை, ஒரு சன்னியாசி ஜாதக கட்டம் தான். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமாக இருக்கா, நீசமாக இருக்கா, வலிமை நீச்சபங்க ராஜயோகத்தில் நிற்கிறா, பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறதா அப்படின்றத விட அந்த கிரகம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணத்துக்கு யார், அவர் எங்கே நிற்கிறாரு, அதனோட உயிர் காரகத்துவ நிலை என்ன, நடைமுறையோட தசா புத்தி என்ன, இதெல்லாம் வைத்து தான் ஒருத்தரோட உயர்வு தாழ்வு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.